Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று காவிரி தென்கரை தலங்களுள் எழுபதாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறுன்னு பார்க்கும் பொழுது நூற்றி முப்பத்தி மூன்றாவது தலம். எப்படி செல்வது? குடந்தையிலிருந்து நாச்சியார் கோயில் அந்த பாதையில சுமார் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை அடையலாம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் என்று மூவராலும் போற்றப்பட்ட தலம். சரி, இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டோம், அது என்ன தலம்? காசியை விட பல பல மடங்கு புனிதமான தலம் எது என்றால் திருவாஞ்சியம், ஸ்ரீ வாஞ்சியம் என்று போற்றப்படும் தலம். இந்த ஸ்ரீ வாஞ்சியத்தில் இறைவனுடைய பெயர் வாஞ்சிநாதர், அம்பிகைக்கு மங்களநாயகி, வாழவந்த நாயகி என்று பெயர். தீர்த்தங்கள் குப்த கங்கை, யம தீர்த்தம், இது ரெண்டு தீர்த்தங்கள். பொதுவா உற்சவ காலங்களில் உற்சவங்கள் நிறைவடைந்த பிறகு தீர்த்தவாரி நடக்கும் இறைவனுக்கு. ஆனா இந்த ஆலயத்தில் இரண்டாம் நாளே தீர்த்தவாரி நடக்கும், அது ஒரு சிறப்பு. காசியில் உயிர் விட்டால் இறைவன் தன்னுடைய மடியில் அந்த ஜீவாத்மாக்களை வைத்து காதில் ராம என்ற தாரக மந்திரத்தை சொல்லி முக்தி தருவார். இந்த ஆலயத்தில் உயிர் நீத்தோம் என்றால் அம்பிகை தன்னுடைய மடியில் அந்த ஆத்மாவை, உயிரை வைத்து அவளுடைய முந்தானையால் முகத்தை ஒற்றி ஒற்றி எடுத்து, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டல இந்த பிறவியில அப்படின்னு அந்த கொஞ்சம் பாவனையில் முக்தி தருவாளாம் இந்த வாழ வந்த நாயகி. இந்த ஆலயத்தில் அபயங்கர விநாயகராக முழுமுதற் கடவுள் காட்சி தருகின்றார். இன்னொரு அழகான விஷயம் தெரியுமா? திருவாரூர்ல சண்டிகேஸ்வரரை யமன், யம சண்டி, அங்க ஆஹ் ரொம்ப வருத்தப்பட்டாராம் யமதர்மன். எனக்கு உயிர் பறிக்கிற ஒரு தொழில் சரியா பண்றேன், அதனாலதான் காலன்ற பெயர். ஆனா உயிர் பறிக்கும் தொழிலை கொடுத்திருக்கீங்களே இறைவா அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படும் பொழுது காசியை விட பல மடங்கு புண்ணியத்தலமாம் திருவாஞ்சியத்திற்கு சென்று வழிபாடு செய், உனக்கு அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னதால சித்திரகுப்தனோட இந்த ஆலயத்திற்கு வந்து வாஞ்சிநாதரை வணங்கினார் யமதர்மன். இன்னிக்கும் தெற்கு பக்கத்துல யமதர்மனுக்கு என ஒரு சின்ன தனி சன்னதியே உண்டு. இந்த ஆலயத்திற்கு போனா யமனுடைய சன்னதிக்கு போகலாம். அங்கு அபிஷேகம் உண்டு, பூஜைகள் உண்டு.
அர்ச்சனைகள் உண்டு. அந்த ஒரு சன்னதிக்கு சென்று நாம் யமதர்மனை தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயத்தில் ஏமனே யோக மார்க்கத்தில் தவம் செய்யும் கோலத்தில் இருக்கின்றார் என்பது மிக மிக சிறப்பான செய்தி. காசியில உயிர் விட்டா யமன் கிட்ட இருந்து தப்பிக்கலாம். ஆனா அது பைரவ கஷேத்திரம், அதனால பைரவ தண்டனை என்பது உண்டு. ஆனா ஸ்ரீவாஞ்சியத்தில் உயிர் விட்டால் யம பயமும் கிடைக்காது, பைரவ தண்டனையும் கிடைக்காது. அப்பேற்பட்ட புண்ணியத்தலம். அதனால இங்க வந்து யமன் தவம் செய்ததால் இங்கு வந்து முக்தி பெற்றவர்களை யமன் மார்க்கமாக அவர்களின் உயிர் போகாது, இறைவனுடைய முக்திக்கு செல்லும் என்பது நம்பிக்கை. காசியை விட மேலாத அற்புத கஷேத்திரம். திருமால் இந்த ஆலயத்திற்கு வந்து தவம் செய்து ஸ்ரீ திரு என்று போற்றக்கூடிய லக்ஷ்மியை அடைந்ததால் இந்த தலத்திற்கு ஸ்ரீ வாஞ்சியம், திரு வாஞ்சியம் என்ற பெயர். ஒரு முறை காசியை விட புண்ணிய கஷேத்திரம்னு பார்க்கிறோம். அதனால காசியில எல்லாருடைய பாவங்களை போக்கும் கங்கைக்கு ரொம்ப வருத்தமா, எல்லாரும் பாவங்களை என்னுள் மூழ்கி போக்கிக் கொள்கிறார்கள், அப்ப எனக்கு ரொம்ப நிறைய பாவங்கள், அழுக்கு, குப்பை எல்லாம் இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமானிடம் வணங்கும் பொழுது, நீ கவலைப்படாதே, காசியில நீ மக்களிடமிருந்து பாவ ஆத்மாக்களிடமிருந்து சேகரித்த பாவங்களையும் அதன் கரைகளையும் நீ புனிதப்படுத்தி கொள்ளலாம், தமிழகத்தில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் சென்று நீராடினால் அப்படின்னு சொன்னதால தன்னுடைய ஆயிரம் கலைகளில் ஒரு கலையை மட்டும் விட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளோடு அடிக்கடி கங்கையானவள் வந்து இங்கு இருக்கும் தீர்த்தத்தில் நீராடி விட்டு செல்வாளாம். அதற்கு குப்த கங்கைன்னு பேர். அப்படி கங்கையானவளே தன்னுடைய பாவத்தை நீக்கி கொண்ட தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம். உள்ள போவோம், போகும் பொழுது தெற்குல தனி கோயில் யமதர்மன். இன்னும் உள்ளே சென்றோம் என்றால் உங்களுடைய வலப்பக்கத்தில் வாழ வந்த நாயகியாக அம்பிகையும் நேரெதிரில் சிவபெருமானும் இருப்பார்கள். நூத்தி பத்து அடி கோபுரம், அழகான கோபுரம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவோம். அந்த கோபுரம் சோழர்களால் திருப்பணி செய்யப்பட்டது ஒன்பதாம் நூற்றாண்டில். இப்படி பல பழமைகள், அருளிச் செயல்கள், அற்புதங்கள் கொண்ட இந்த ஆலயத்தில் மாசி மகம் மிக மிக சிறப்பு. அதையெல்லாம் தே தாண்டி எல்லாருக்கும் காசி போக முடியுமா? சந்தேகம்தான். உடல் நிலைமை, பண வசதி, சூழ்நிலை. ஆனால் தமிழகத்தில் இருப்பவர்கள், தென்னகத்தில் இருப்பவர்கள் ஸ்ரீ வாஞ்சியம் வரணும்னா எளிதாக வரலாம். இங்கே வந்தால் பைரவ தண்டனை கூட கிடையாது, யம பயம் கிடையாது. அப்படி ஒரு புண்ணிய கஷேத்திரமாம். இங்கு வந்தோம் என்றால் இங்கே ஏமனே தவம் இருப்பதால் இறைவன் கிட்ட இங்கு வரும் உயிர்களை நான் யமலோகம் எடுத்துக்கொள்ள மாட்டேன், முக்தி கொடுப்பேன் அப்படின்ற வாக்குறுதியோட தான் அங்கே தவம் இருக்காராம். அதனால வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்று வழிபட்டு வரவேண்டிய மிக மிக உயரிய புண்ணிய தலம் எது என்றால் ஸ்ரீவாஞ்சியம். அங்கே சென்றால் வாழ வந்த நாயகி நம்மை வாழ வைப்பாள். Vanchinadha Swamy யம பயம், மரண பயத்தை போக்குவார். அங்கு இருக்கக்கூடிய நீரில் நாம் நீராடி விட்டோம் என்றால் நம்முடைய பாவங்களையும் நாம் அழித்து ஒரு புண்ணிய ஆத்மாவாக இறைவனோடு கண்டிப்பாக ஐக்கியமாகலாம் அப்படின்ற மிக உயரிய, காசிக்கும் பல மடங்கு உயரிய கஷேத்திரம்தான் இந்த திருவாஞ்சியம். அதனால நாம் அனைவரும் சென்று பயன் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.